அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது நீர் மருத்துவ முறை என்ற பயிற்சியை பற்றி அறிந்து கொள்வோம். இது திரு வெங்கடேசன் ஐயா அவர்களின் உணவில்லாமல் வாழும் யோகக்கலை யோக முறையை பற்றி நாம் இதில் அறிந்து கொள்ளலாம். திரு இனியன் ஐயா அவர்கள் அவருடைய பிரதான சீடராக இருந்து அந்த கலையை தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கொண்டு கொண்டு செல்லும் விதமாக பல காணொளிகளை காண் போட்டிருக்கிறார். அதை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். அதன் முதல் படியாக பரிணாம சித்தாந்தம் என்ற தலைப்பின் கீழ் உள்ள சில விளக்கங்களை காண்போம். பரிணாம சித்தாந்தம் ஏழு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும், அதனுடைய செயல்பாடு தொடுதல் என்பதுமாக மட்டுமே இருந்தது. இனப்பெருக்கம் அதிவேகமாக நடைபெற்றது. இரண்டாவது நிலையில் புழுக்கள் முதலியன, அதனுடைய செயல்பாடு தொடுதல், நகர்தல். இனப்பெருக்க நிலை முதல் நிலையை விட குறைந்த நிலை. மூன்றாவது பல வகை பூச்சிகள், அதனுடைய செயல்பாடுகள் தொடுதல், நகர்தல், காணுதல் என்பதோடு இனப்பெருக்க நிலை மேலும் குறைந்தது. நான்காவதாக பலவித ஊர்வன, பாம்புகள் முதலியன, அதனுடைய செயல்பாடுகள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல் என்ற செயல்பாடுகளும் இனப்பெருக்கம் மேலும் குறைந்த வேகத்திலும் இருந்தது. ஐந்தாவதாக பறவைகள் மற்றும் மிருகங்கள், தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், அதனுடன் வாய் ருசியும் அதனுடைய செயல்பாடுகளில் இருந்தது. அதனுடைய இனப்பெருக்கம் ஒரு தடவையில் பல குட்டிகள் ஈனுதல். ஆறாவதாக மனிதன். மனிதன் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, அதனுடன் இணைந்து பகுத்தறிவும் அவனுக்கு உண்டாயிற்று. இனப்பெருக்க நிலை ஒரு தடவையில் ஒரு பிள்ளை பெறுதல். ஏழாவதாக மனிதன் யோகியாக மாறுதல். இதுவே கடைசி நிலை. ஒவ்வொரு மனிதனும் இந்த நிலையை அடையதான் இந்த நீர்ப்பயிற்சி நமக்கு முக்கியமாக உள்ளது. அதில் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல், அதனுடன் மிகவும் முக்கியமான அண்டவெளியுடன் உறவு கொள்ளுதல். அப்பொழுது இனப்பெருக்க நிலை இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழும் நிலைக்கு உருவாகினான். இப்படி ஒவ்வொரு பரிணாமத்திலும் வளர்ச்சியடைந்த நிலையில் ஒருவன் யோகியாக மாறுவதற்கு இந்த நீர் மருத்துவ முறை மிகவும் இன்றியமையாததாக உள்ள உள்ளது. இதை திரு வெங்கடேசன் ஐயா அவர்கள் திருக்குறளிலிருந்தும் திருமந்திரத்திலிருந்தும் பகவத்கீதையிலிருந்தும் பல உதாரணங்களை நமக்கு காண்பிக்கிறார். திருவள்ளுவர் கூறும் கூற்றம் கொதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு என்று கூறினார். அதாவது தவ வாழ்க்கையில் திறமை மிக்கவர்கள் மரணத்தை வெல்வார்கள் என்றது பொருள். இங்கு தவ வாழ்க்கை என்பது உணவை அடிப்படையாக கொண்டு நீர் பயிற்சியின் மூலமே மரணமில்லா பெருவாழ்வை வாழலாம், மரணத்தை வெல் வெல்லலாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இதுவே திருமூலர் புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாய்வை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையோனே என்று பா என்ற பாடலையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இங்கு வாய்வு என் என்றால் இவ்விடத்தில் வாய்வு, பித்தம், சிலேத்துமம் என்ற மூன்று வகை ஜீரண நீர்களையும் குறிப்பதாக கொள்ள வேண்டும். மேற்படி ஜீரண நீர்களை தொடர்ந்த பயிற்சினால் சுரக்காமலே செய்துவிட்டால், நின்மலமாக்கிவிட்டால் எல்லா நனல்களும் விளையும் என்பது பொருள். இந்த நிலையை அடைந்தவனுக்கு பசி துன்பத்தை தருவதில்லை. உரோமம் கருக்கும் என்ற வார்த்தைக்கு இளமை தின் திரும்பும் என்ற பொருளாகும். புறப்பட்டு போகான் புரிசடையோனே என்ற சொற்கள் ஆகாரத்தை நிறுத்தியவனின் உடலில் வந்து தெய்வம் தங்கும் என்பதை குறிக்கிறது. இதையே பகவத்கீதையிலும் நமக்கு ஆதாரமாக உள்ளது. ஆகாரம் உட்கொள்ளாத மனிதன் நிராகரஷ்யா என்று சொல்கிறார். நுகர்ச்சி பொருளிடமிருந்து அகன்று நிற்கிறான் மனிதன். ஆனால் அதன் ருசி நின்று அகழ்வதில்லை. அந்த ருசியும் பரம்பொருளை கண்டவுடன் நீங்கிவிடுகிறது. அப்போ அந்த ருசி பரம்பொருளை கண்டவுடன் நீங்கிவிடுகிறது என்பதற்கு முழுமையாக அவன் ஆகாரத்தை நிறுத்தி நீர் பயிற்சினால் நீர் பயிற்சினாலும் காற்றை புசிப்பதனாலுமே ஏற்படுகிறது என்பதை இங்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உணவு உண்பதினால் உடலில் வாயுக்கள் ஏற்பட்டு அந்த உணவு நம் உடம்பில் ஜீரணிப்பதற்குள்ளாகவே அது விஷமாக மாறி உடல் உறுப்புகளை அழுகச் செய்து நோயை உண்டாக்குகின்றன. அதிலிருந்து விலகி வாழும் மனிதன் நீரை பயிற்சியாக செய்து நல்வழிப்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலியை காணும் ஒவ்வொருவரும் இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அன்று திண்டுக்கல்லில் நடக்கும் நீர் மருத்துவ குருகுல பள்ளியில் இணைந்து நோய் நொடி இல்லாமல் இன்புற்று வாழ உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.